போற்றி அரு போற்றி என்று ஆரம்பித்து போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக, போற்றி என்றால் வணங்குகிறேன், அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக. உலகத்துக்கெல்லாம் ஆதியாக இருக்கிற என்னுடைய திருவடிகளுக்கு நான் வணக்கம் செய்கிறேன், நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். திருவடிக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விதமான பொதுச்சொல் சொல்லுகிறார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாத மலர்னு அங்கே சொன்னார் திருவடிகளை. இங்கே போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், செந்தளிர்கள் போன்றிருக்கிற செம்மையுடைய மலரினுடைய இதழ்கள் போலிருக்கிற உன்னுடைய திருவடிகள் போற்றி அருளுக நின் அந்தமாம், அந்தமென்றால் அழிவு, முடிவை தருவதாக இருக்கிற உன்னுடைய திருவடிகள். எனவே படைத்தலையும் முடித்தலையும் தருகிற ஆதியும் அந்தமுங்கிற பாட்டை நிறைவுக்கு கொண்டு வருகிறது இந்த பாட்டு. அதற்கு பிறகு எஞ்சி இருக்கிற எட்டு வரிகளில் ரெண்டு வரியை முடித்துவிட்டு ஐந்து வரிகளில் ஐந்து தொழில் செய்து ஆறாவது வரியில் கொண்டு வந்து நிறைவை சேர்த்து இந்த பாட்டை முடிக்கிறார். இப்பதான் ஐந்தொழில். நம்முடைய சமய இலக்கியங்களிலேயே ஐந்தொழிலும் ஒரு பாடலில் ஒரு சேர பதிவு பெற்ற முதற் பாட்டு இந்த பாட்டு என்று சைவ அறிஞர்கள் எடுத்து காட்டுகிறார்கள்.